மதுரை மாவட்டம் சோழவந்தான் தென்கரை பாலம் அருகே உள்ளது ஃப்ரிடா ஹோட்டல். இங்கு நேற்று இரவு சிலர் கிரில் சிக்கன் மற்றும் தந்தூரி சிக்கன் சாப்பிட்டனர். சிலர் கிரில் சிக்கன் பார்சல் வாங்கி சென்றனர். சோழவந்தானைச் சேர்ந்த பிரசன்னா என்பவர் தனது நண்பர்கள் 10 பேருடன் சேர்ந்து அந்த ஹோட்டலில் சிக்கன் வாங்கி சாப்பிட்டார். சிறிது நேரத்தில் 10 பேருக்கும் வாந்தி, பேதி மற்றும் மயக்கம் ஏற்பட்டது. அதேபோல் அந்த ஹோட்டலில் சிக்கன் சாப்பிட்ட 3 வயது பெண் குழந்தை உட்பட 12 பேருக்கு உடல் உபாதைகள் ஏற்பட்டன.
நேற்று ஃப்ரீடா ஹோட்டலில் வந்து கிரில் சிக்கன் வாங்கிட்டு போயிருந்துச்சு. நைட்டு என்னோட குழந்தை வந்து 3 வயசு தான். கிரில் சிக்கன் சாப்பிட்டது வந்து காலை 4 மணிலேருந்து லூஸ் மோஷன், வாமிட்டு கண்டினியூஸாக ஒரு 10-15 வாட்டி மேலே போயிடுச்சு. அது வேறு எதுவும் ப்ராப்ளமாக இருக்குன்னு எல்லா ஹாஸ்பிட்டலையும் பார்த்தேன். இப்போ கடைசியாக சாப்பிட்ட ஃபுட்டு தான் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. நான் தான் ஃபுட்டெல்லாம் சாம்பிள் கொடுத்துருக்கேன் டெஸ்ட்டுக்கு. பொண்ணு வந்து இப்போ ட்ரிப் ஏறிட்டு இருக்கு. இல்லை அப்படின்னா ஜிஹெச்சுக்கு ரெஃபர் பண்ணுறேன்னு சொல்லி டாக்டர் சொல்லியிருக்காங்க.
நேற்று பிறந்தநாள்ன்றதுனால பிரீத்தி ஹோட்டலில் வந்து கிரில் சிக்கன் வாங்கி சாப்பிட்டோம். அது வந்து பாய்சன் ஆகி எல்லாத்துக்குமே வவுத்தால வாந்தி, நைட் 2 மணிலேருந்து காய்ச்சல் அடிக்குது, வவுறு வலிக்குது.
22 பேரும் சோழவந்தான் அரசு ஹாஸ்பிடலில் அட்மிட் செய்யப்பட்டனர். அதைத் தொடர்ந்து அந்த ஹோட்டலில் சுகாதார அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டனர். உணவு மாதிரிகளை சேகரித்து பரிசோதனைக்கு அனுப்பினர். சோழவந்தான் போலீசார் விசாரிக்கின்றனர்.